அறிவு தாங்க ஜோதிடம். ஜோதிடம் அப்படின்னா என்ன? இந்த கேள்வியை கேட்டா உங்க எல்லாருக்குமே ஒரு ஒரு பதில் தோணும் இல்லைங்களா? இப்ப எனக்கும் இந்த ஜோதிடம் அப்படின்னா என்னன்னு நான் ஒரு வகையில புரிஞ்சு வச்சிருக்கேன். அதாவது நம்மளோட வாழ்க்கை ஒரு அமைதியா நல்லா தான் போயிட்டு இருக்குங்க. திடீர்னு பார்த்தா கடகட கடன்னு சீட்டுக்கட்டு சரிஞ்ச மாதிரி நாலு பக்கத்துல இருந்தும் கடகடன்னு அடுத்தடுத்து ஒரு பிரச்சனைகள் வரும். நம்ம எதையுமே டக்குன்னு ஒரு நின்னு நிதானமா புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சூழல் நம்மள ரொம்பவே பாதிக்குது. அப்போ ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் இருக்கும், ஏன் இது எனக்கு நடக்குது, என்ன பண்ணணும், எந்த இடத்துல இந்த தவறு நடந்தது இப்படின்ட்டு கேள்விகளா இருக்கும். அந்த நேரத்துல நான் இதை எப்படி புரிஞ்சுக்கிறது, எனக்கு ஒரு சரியான இதுக்கு ஒரு விடை வேணும் அப்படின்னு அலமோதுவோம் இல்லைங்களா? அந்த இடத்துல ஜோதிடம் நமக்கு இதற்கான சரியான காரணத்தை நமக்கு சொல்லும். இப்படி பிரச்சனைகளுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த கட்டம் என்னங்க? பரிகாரம் தான். பரிகாரம் அப்படின்னா விரதம் இருக்கிறது, அங்க பிரதட்சணம் பண்றது, தீ மிதிக்கிறது, கோவில்கள்ல போய் ரெகுலரா விளக்கு போடுறது, ஹோமங்கள் பண்றது, செலவுகள் நிறைய பண்றது, இப்படி எல்லாம் இல்லாம நீங்க இருக்கிற இடத்துல இருந்தே செலவுகள் இல்லாம எளிமையான முறையில பரிகாரங்களை செஞ்சு பிரச்சனைகளை சரி செஞ்சுக்க முடியும். பிரச்சனைகள் எல்லாம் இப்ப சரியாயிடுச்சுன்னா அடுத்து என்னங்க? மனம் நிம்மதி கிடைக்கும், மனம் தெளிவாகும். மனம் தெளிவானா அறிவு தெளிவாகும். இந்த வகுப்பை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் கத்துக்கிறதுக்காகவும்
ஜென்ம சக்ர வியூகம்.
அப்படிங்கிற ஒரு வகுப்பை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். என்னுடைய பெயர் Kottumozhi Sathya. இந்த 15 வருட கால அனுபவத்துல நான் கத்துக்கிட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த 3 நாள் வகுப்பை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். இந்த வகுப்புக்கான கட்டணம் 1500 ரூபாய். இந்த வகுப்புல கலந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் www.kottumozhi.com அப்படிங்கிற இணையதளத்துல நீங்க பதிவு பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, 9080054488 அப்படிங்கிற எண்ணிலையும் தொடர்பு கொண்டு நீங்க முன்பதிவு பண்ணிக்கலாம். இந்த வகுப்பு பயனுள்ள வகுப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். ஜோதிடம் அப்படிங்கிறது பயங்காட்டுற ஒரு விஷயமே கிடையாதுங்க. இப்போ நம்மளோட வாழ்க்கை பாத்தீங்கன்னா நல்லா தான் போயிட்டு இருக்கும். சில நேரங்கள்ல நம்மளுடைய வாழ்க்கையில சில விஷயங்கள் நமக்கு தடையா நடந்துகிட்டே இருக்கும். நம்ம எதிர்பார்க்காத சில விஷயங்கள் வாழ்க்கையில நடக்கும்போது அப்படியே நமக்கு பிளாங்க் ஆயிடும். ஒண்ணுமே புரியாம நம்ம தடுமாறுவோம் இல்லைங்களா? காலமும் இந்த சூழ்நிலைகளும் இந்த மாதிரி மாறும்போது நம்ம எப்படி நடந்துக்கிறது, அப்போ எப்படி நடந்துக்கணும்னு நமக்கு சொல்லி கொடுக்கறதுக்கான ஒரு வழிகாட்டி தான் இந்த ஜோதிடம். நம்மளுடைய வாழ்க்கையில சரியான நேரங்களில் சரியான முடிவுகளை எடுத்தா நம்மளுடைய தவறான வாழ்வியல் சூழல் கூட சரியா அமைச்சுக்க முடியும் இல்லைங்களா? அப்படிதான் எப்படி சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுக்கணும் அப்படிங்கறத நமக்கு அழகா சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு கருவி தான் இந்த ஜோதிடம். மொத்தத்துல நம்மளோட வாழ்க்கை சீரானதா, நிம்மதியா, சந்தோஷமா வாழ்றதுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அறிவு தாங்க ஜோதிடம். ஜோதிடம் அப்படின்னா என்ன? இந்த கேள்வியை கேட்டா உங்க எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு பதில் தோணும் இல்லைங்களா? இப்ப எனக்கும் இந்த ஜோதிடம் அப்படின்னா என்னன்னு நான் ஒரு வகையில புரிஞ்சு வச்சிருக்கேன். அதாவது நம்மளோட வாழ்க்கை வந்து ஒரு அமைதியா நல்லா தான் போயிட்டு இருக்குங்க. திடீர்னு வந்து பார்த்தா கடகட கடன்னு சீட்டுக்கட்டு சரிஞ்ச மாதிரி நாலு பக்கத்துல இருந்தும் கடகடன்னு அடுத்தடுத்து ஒரு பிரச்சனைகள் வரும். நம்ம எதையுமே வந்து டக்குன்னு ஒரு நின்னு நிதானமா புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சூழல் நம்மள ரொம்பவே பாதிக்குது. அப்போ ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் இருக்கும், ஏன் இது எனக்கு நடக்குது, என்ன பண்ணணும், எந்த இடத்துல இந்த தவறு நடந்தது இப்படின்ட்டு கேள்விகளா இருக்கும். அந்த நேரத்துல நான் இதை எப்படி புரிஞ்சுக்கிறது, எனக்கு ஒரு சரியான இதுக்கு ஒரு விடை வேணும் அப்படின்னு அலமோதுவோம் இல்லைங்களா? அந்த இடத்துல ஜோதிடம் நமக்கு இதற்கான சரியான காரணத்தை நமக்கு சொல்லும். இப்படி பிரச்சனைகளுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த கட்டம் என்னங்க? பரிகாரம் தான். பரிகாரம் அப்படின்னா விரதம் இருக்கிறது, அங்க பிரதட்சணம் பண்றது, தீ மிதிக்கிறது, கோவில்கள்ல போய் ரெகுலரா விளக்கு போடுறது, ஹோமங்கள் பண்றது, செலவுகள் நிறைய பண்றது, இப்படி எல்லாம் இல்லாம நீங்க இருக்கிற இடத்துல இருந்தே செலவுகள் இல்லாம எளிமையான முறையில பரிகாரங்களை செஞ்சு பிரச்சனைகளை சரி செஞ்சுக்க முடியும். பிரச்சனைகள் எல்லாம் இப்ப சரியாயிடுச்சுன்னா அடுத்து என்னங்க? மனம் நிம்மதி கிடைக்கும், மனம் தெளிவாகும். மனம் தெளிவானா அறிவு தெளிவாகும். இந்த வகுப்பை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் கத்துக்கிறதுக்காகவும்
ஜென்ம சக்ர வியூகம்
அப்படிங்கிற ஒரு வகுப்பை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். என்னுடைய பெயர் Kottumozhi Sathya. இந்த 15 வருட கால அனுபவத்துல நான் கத்துக்கிட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த 3 நாள் வகுப்பை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். இந்த வகுப்புக்கான கட்டணம் 1500 ரூபாய். இந்த வகுப்புல கலந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் www.kottumozhi.com அப்படிங்கிற இணையதளத்துல நீங்க பதிவு பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, 9080054488 அப்படிங்கிற எண்ணிலையும் தொடர்பு கொண்டு நீங்க முன்பதிவு பண்ணிக்கலாம். இந்த வகுப்பு பயனுள்ள வகுப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். ஜோதிடம் அப்படிங்கிறது பயங்காட்டுற ஒரு விஷயமே கிடையாதுங்க. இப்போ நம்மளோட வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா நல்லா தான் போயிட்டு இருக்கும். சில நேரங்கள்ல நம்மளுடைய வாழ்க்கையில சில விஷயங்கள் நமக்கு தடையா நடந்துகிட்டே இருக்கும். நம்ம எதிர்பார்க்காத சில விஷயங்கள் வாழ்க்கையில நடக்கும்போது அப்படியே நமக்கு வந்து பிளாங்க் ஆயிடும். ஒண்ணுமே புரியாம நம்ம தடுமாறுவோம் இல்லைங்களா? காலமும் இந்த சூழ்நிலைகளும் இந்த மாதிரி மாறும்போது நம்ம எப்படி நடந்துக்கிறது, அப்போ எப்படி நடந்துக்கணும்னு நமக்கு சொல்லி கொடுக்கறதுக்கான ஒரு வழிகாட்டி தான் இந்த ஜோதிடம். நம்மளுடைய வாழ்க்கையில சரியான நேரங்களில் சரியான முடிவுகளை எடுத்தா நம்மளுடைய தவறான வாழ்வியல் சூழல் கூட சரியா அமைச்சுக்க முடியும் இல்லைங்களா? அப்படிதான் எப்படி சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுக்கணும் அப்படிங்கறத நமக்கு அழகா சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு கருவி தான் இந்த ஜோதிடம். மொத்தத்துல நம்மளோட வாழ்க்கை சீரானதா, நிம்மதியா, சந்தோஷமா வாழ்றதுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அறிவு தாங்க ஜோதிடம். ஜோதிடம் அப்படின்னா என்ன? இந்த கேள்வியை கேட்டா உங்க எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு பதில் தோணும் இல்லைங்களா? இப்ப எனக்கும் இந்த ஜோதிடம் அப்படின்னா என்னன்னு நான் ஒரு வகையில புரிஞ்சு வச்சிருக்கேன். அதாவது நம்மளோட வாழ்க்கை வந்து ஒரு அமைதியா நல்லா தான் போயிட்டு இருக்குங்க. திடீர்னு வந்து பார்த்தா கடகட கடன்னு சீட்டுக்கட்டு சரிஞ்ச மாதிரி நாலு பக்கத்துல இருந்தும் கடகடன்னு அடுத்தடுத்து ஒரு பிரச்சனைகள் வரும். நம்ம எதையுமே வந்து டக்குன்னு ஒரு நின்னு நிதானமா புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சூழல் நம்மள ரொம்பவே பாதிக்குது. அப்போ ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் இருக்கும், ஏன் இது எனக்கு நடக்குது, என்ன பண்ணணும், எந்த இடத்துல இந்த தவறு நடந்தது இப்படின்ட்டு கேள்விகளா இருக்கும். அந்த நேரத்துல நான் இதை எப்படி புரிஞ்சுக்கிறது, எனக்கு ஒரு சரியான இதுக்கு ஒரு விடை வேணும் அப்படின்னு அலமோதுவோம் இல்லைங்களா? அந்த இடத்துல ஜோதிடம் நமக்கு இதற்கான சரியான காரணத்தை நமக்கு சொல்லும். இப்படி பிரச்சனைகளுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த கட்டம் என்னங்க? பரிகாரம் தான். பரிகாரம் அப்படின்னா விரதம் இருக்கிறது, அங்க பிரதட்சணம் பண்றது, தீ மிதிக்கிறது, கோவில்கள்ல போய் ரெகுலரா விளக்கு போடுறது, ஹோமங்கள் பண்றது, செலவுகள் நிறைய பண்றது, இப்படி எல்லாம் இல்லாம நீங்க இருக்கிற இடத்துல இருந்தே செலவுகள் இல்லாம எளிமையான முறையில பரிகாரங்களை செஞ்சு பிரச்சனைகளை சரி செஞ்சுக்க முடியும். பிரச்சனைகள் எல்லாம் இப்ப சரியாயிடுச்சுன்னா அடுத்து என்னங்க? மனம் நிம்மதி கிடைக்கும், மனம் தெளிவாகும். மனம் தெளிவானா அறிவு தெளிவாகும். இந்த வகுப்பை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் கத்துக்கிறதுக்காகவும்
ஜென்ம சக்ர வியூகம்
அப்படிங்கிற ஒரு வகுப்பை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். என்னுடைய பெயர் Kottumozhi Sathya. இந்த 15 வருட கால அனுபவத்துல நான் கத்துக்கிட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த 3 நாள் வகுப்பை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். இந்த வகுப்புக்கான கட்டணம் 1500 ரூபாய். இந்த வகுப்புல கலந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் www.kottumozhi.com அப்படிங்கிற இணையதளத்துல நீங்க பதிவு பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, 9080054488 அப்படிங்கிற எண்ணிலையும் தொடர்பு கொண்டு நீங்க முன்பதிவு பண்ணிக்கலாம். இந்த வகுப்பு பயனுள்ள வகுப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். ஜோதிடம் அப்படிங்கிறது பயங்காட்டுற ஒரு விஷயமே கிடையாதுங்க. இப்போ நம்மளோட வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா நல்லா தான் போயிட்டு இருக்கும். சில நேரங்கள்ல நம்மளுடைய வாழ்க்கையில சில விஷயங்கள் நமக்கு தடையா நடந்துகிட்டே இருக்கும். நம்ம எதிர்பார்க்காத சில விஷயங்கள் வாழ்க்கையில நடக்கும்போது அப்படியே நமக்கு வந்து பிளாங்க் ஆயிடும். ஒண்ணுமே புரியாம நம்ம தடுமாறுவோம் இல்லைங்களா? காலமும் இந்த சூழ்நிலைகளும் இந்த மாதிரி மாறும்போது நம்ம எப்படி நடந்துக்கிறது, அப்போ எப்படி நடந்துக்கணும்னு நமக்கு சொல்லி கொடுக்கறதுக்கான ஒரு வழிகாட்டி தான் இந்த ஜோதிடம். நம்மளுடைய வாழ்க்கையில சரியான நேரங்களில் சரியான முடிவுகளை எடுத்தா நம்மளுடைய தவறான வாழ்வியல் சூழல் கூட சரியா அமைச்சுக்க முடியும் இல்லைங்களா? அப்படிதான் எப்படி சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுக்கணும் அப்படிங்கறத நமக்கு அழகா சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு கருவி தான் இந்த ஜோதிடம். மொத்தத்துல நம்மளோட வாழ்க்கை சீரானதா, நிம்மதியா, சந்தோஷமா வாழ்றதுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அறிவு தாங்க ஜோதிடம். ஜோதிடம் அப்படின்னா என்ன? இந்த கேள்வியை கேட்டா உங்க எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு பதில் தோணும் இல்லைங்களா? இப்ப எனக்கும் இந்த ஜோதிடம் அப்படின்னா என்னன்னு நான் ஒரு வகையில புரிஞ்சு வச்சிருக்கேன். அதாவது நம்மளோட வாழ்க்கை வந்து ஒரு அமைதியா நல்லா தான் போயிட்டு இருக்குங்க. திடீர்னு வந்து பார்த்தா கடகட கடன்னு சீட்டுக்கட்டு சரிஞ்ச மாதிரி நாலு பக்கத்துல இருந்தும் கடகடன்னு அடுத்தடுத்து ஒரு பிரச்சனைகள் வரும். நம்ம எதையுமே வந்து டக்குன்னு ஒரு நின்னு நிதானமா புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சூழல் நம்மள ரொம்பவே பாதிக்குது. அப்போ ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் இருக்கும், ஏன் இது எனக்கு நடக்குது, என்ன பண்ணணும், எந்த இடத்துல இந்த தவறு நடந்தது இப்படின்ட்டு கேள்விகளா இருக்கும். அந்த நேரத்துல நான் இதை எப்படி புரிஞ்சுக்கிறது, எனக்கு ஒரு சரியான இதுக்கு ஒரு விடை வேணும் அப்படின்னு அலமோதுவோம் இல்லைங்களா? அந்த இடத்துல ஜோதிடம் நமக்கு இதற்கான சரியான காரணத்தை நமக்கு சொல்லும். இப்படி பிரச்சனைகளுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த கட்டம் என்னங்க? பரிகாரம் தான். பரிகாரம் அப்படின்னா விரதம் இருக்கிறது, அங்க பிரதட்சணம் பண்றது, தீ மிதிக்கிறது, கோவில்கள்ல போய் ரெகுலரா விளக்கு போடுறது, ஹோமங்கள் பண்றது, செலவுகள் நிறைய பண்றது, இப்படி எல்லாம் இல்லாம நீங்க இருக்கிற இடத்துல இருந்தே செலவுகள் இல்லாம எளிமையான முறையில பரிகாரங்களை செஞ்சு பிரச்சனைகளை சரி செஞ்சுக்க முடியும். பிரச்சனைகள் எல்லாம் இப்ப சரியாயிடுச்சுன்னா அடுத்து என்னங்க? மனம் நிம்மதி கிடைக்கும், மனம் தெளிவாகும். மனம் தெளிவானா அறிவு தெளிவாகும். இந்த வகுப்பை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் கத்துக்கிறதுக்காகவும்
ஜென்ம சக்ர வியூகம்.
அப்படிங்கிற ஒரு வகுப்பை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். என்னுடைய பெயர் Kottumozhi Sathya. இந்த 15 வருட கால அனுபவத்துல நான் கத்துக்கிட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த 3 நாள் வகுப்பை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். இந்த வகுப்புக்கான கட்டணம் 1500 ரூபாய். இந்த வகுப்புல கலந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் www.kottumozhi.com அப்படிங்கிற இணையதளத்துல நீங்க பதிவு பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, 9080054488 அப்படிங்கிற எண்ணிலையும் தொடர்பு கொண்டு நீங்க முன்பதிவு பண்ணிக்கலாம். இந்த வகுப்பு பயனுள்ள வகுப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். ஜோதிடம் அப்படிங்கிறது பயங்காட்டுற ஒரு விஷயமே கிடையாதுங்க. இப்போ நம்மளோட வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா நல்லா தான் போயிட்டு இருக்கும். சில நேரங்கள்ல நம்மளுடைய வாழ்க்கையில சில விஷயங்கள் நமக்கு தடையா நடந்துகிட்டே இருக்கும். நம்ம எதிர்பார்க்காத சில விஷயங்கள் வாழ்க்கையில நடக்கும்போது அப்படியே நமக்கு வந்து பிளாங்க் ஆயிடும். ஒண்ணுமே புரியாம நம்ம தடுமாறுவோம் இல்லைங்களா? காலமும் இந்த சூழ்நிலைகளும் இந்த மாதிரி மாறும்போது நம்ம எப்படி நடந்துக்கிறது, அப்போ எப்படி நடந்துக்கணும்னு நமக்கு சொல்லி கொடுக்கறதுக்கான ஒரு வழிகாட்டி தான் இந்த ஜோதிடம். நம்மளுடைய வாழ்க்கையில சரியான நேரங்களில் சரியான முடிவுகளை எடுத்தா நம்மளுடைய தவறான வாழ்வியல் சூழல் கூட சரியா அமைச்சுக்க முடியும் இல்லைங்களா? அப்படிதான் எப்படி சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுக்கணும் அப்படிங்கறத நமக்கு அழகா சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு கருவி தான் இந்த ஜோதிடம். மொத்தத்துல நம்மளோட வாழ்க்கை சீரானதா, நிம்மதியா, சந்தோஷமா வாழ்றதுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அறிவு தாங்க ஜோதிடம். ஜோதிடம் அப்படின்னா என்ன? இந்த கேள்வியை கேட்டா உங்க எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு பதில் தோணும் இல்லைங்களா? இப்ப எனக்கும் இந்த ஜோதிடம் அப்படின்னா என்னன்னு நான் ஒரு வகையில புரிஞ்சு வச்சிருக்கேன். அதாவது நம்மளோட வாழ்க்கை வந்து ஒரு அமைதியா நல்லா தான் போயிட்டு இருக்குங்க. திடீர்னு வந்து பார்த்தா கடகட கடன்னு சீட்டுக்கட்டு சரிஞ்ச மாதிரி நாலு பக்கத்துல இருந்தும் கடகடன்னு அடுத்தடுத்து ஒரு பிரச்சனைகள் வரும். நம்ம எதையுமே வந்து டக்குன்னு ஒரு நின்னு நிதானமா புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சூழல் நம்மள ரொம்பவே பாதிக்குது. அப்போ ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் இருக்கும், ஏன் இது எனக்கு நடக்குது, என்ன பண்ணணும், எந்த இடத்துல இந்த தவறு நடந்தது இப்படின்ட்டு கேள்விகளா இருக்கும். அந்த நேரத்துல நான் இதை எப்படி புரிஞ்சுக்கிறது, எனக்கு ஒரு சரியான இதுக்கு ஒரு விடை வேணும் அப்படின்னு அலமோதுவோம் இல்லைங்களா? அந்த இடத்துல ஜோதிடம் நமக்கு இதற்கான சரியான காரணத்தை நமக்கு சொல்லும். இப்படி பிரச்சனைகளுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த கட்டம் என்னங்க? பரிகாரம் தான். பரிகாரம் அப்படின்னா விரதம் இருக்கிறது, அங்க பிரதட்சணம் பண்றது, தீ மிதிக்கிறது, கோவில்கள்ல போய் ரெகுலரா விளக்கு போடுறது, ஹோமங்கள் பண்றது, செலவுகள் நிறைய பண்றது, இப்படி எல்லாம் இல்லாம நீங்க இருக்கிற இடத்துல இருந்தே செலவுகள் இல்லாம எளிமையான முறையில பரிகாரங்களை செஞ்சு பிரச்சனைகளை சரி செஞ்சுக்க முடியும். பிரச்சனைகள் எல்லாம் இப்ப சரியாயிடுச்சுன்னா அடுத்து என்னங்க? மனம் நிம்மதி கிடைக்கும், மனம் தெளிவாகும். மனம் தெளிவானா அறிவு தெளிவாகும். இந்த வகுப்பை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் கத்துக்கிறதுக்காகவும்
ஜென்ம சக்ர வியூகம்
அப்படிங்கிற ஒரு வகுப்பை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். என்னுடைய பெயர் Kottumozhi Sathya. இந்த 15 வருட கால அனுபவத்துல நான் கத்துக்கிட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த 3 நாள் வகுப்பை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். இந்த வகுப்புக்கான கட்டணம் 1500 ரூபாய். இந்த வகுப்புல கலந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் www.kottumozhi.com அப்படிங்கிற இணையதளத்துல நீங்க பதிவு பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, 9080054488 அப்படிங்கிற எண்ணிலையும் தொடர்பு கொண்டு நீங்க முன்பதிவு பண்ணிக்கலாம். இந்த வகுப்பு பயனுள்ள வகுப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். ஜோதிடம் அப்படிங்கிறது பயங்காட்டுற ஒரு விஷயமே கிடையாதுங்க. இப்போ நம்மளோட வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா நல்லா தான் போயிட்டு இருக்கும். சில நேரங்கள்ல நம்மளுடைய வாழ்க்கையில சில விஷயங்கள் நமக்கு தடையா நடந்துகிட்டே இருக்கும். நம்ம எதிர்பார்க்காத சில விஷயங்கள் வாழ்க்கையில நடக்கும்போது அப்படியே நமக்கு வந்து பிளாங்க் ஆயிடும். ஒண்ணுமே புரியாம நம்ம தடுமாறுவோம் இல்லைங்களா? காலமும் இந்த சூழ்நிலைகளும் இந்த மாதிரி மாறும்போது நம்ம எப்படி நடந்துக்கிறது, அப்போ எப்படி நடந்துக்கணும்னு நமக்கு சொல்லி கொடுக்கறதுக்கான ஒரு வழிகாட்டி தான் இந்த ஜோதிடம். நம்மளுடைய வாழ்க்கையில சரியான நேரங்களில் சரியான முடிவுகளை எடுத்தா நம்மளுடைய தவறான வாழ்வியல் சூழல் கூட சரியா அமைச்சுக்க முடியும் இல்லைங்களா? அப்படிதான் எப்படி சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுக்கணும் அப்படிங்கறத நமக்கு அழகா சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு கருவி தான் இந்த ஜோதிடம். மொத்தத்துல நம்மளோட வாழ்க்கை சீரானதா, நிம்மதியா, சந்தோஷமா வாழ்றதுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அறிவு தாங்க ஜோதிடம். ஜோதிடம் அப்படின்னா என்ன? இந்த கேள்வியை கேட்டா உங்க எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு பதில் தோணும் இல்லைங்களா? இப்ப எனக்கும் இந்த ஜோதிடம் அப்படின்னா என்னன்னு நான் ஒரு வகையில புரிஞ்சு வச்சிருக்கேன். அதாவது நம்மளோட வாழ்க்கை வந்து ஒரு அமைதியா நல்லா தான் போயிட்டு இருக்குங்க. திடீர்னு வந்து பார்த்தா கடகட கடன்னு சீட்டுக்கட்டு சரிஞ்ச மாதிரி நாலு பக்கத்துல இருந்தும் கடகடன்னு அடுத்தடுத்து ஒரு பிரச்சனைகள் வரும். நம்ம எதையுமே வந்து டக்குன்னு ஒரு நின்னு நிதானமா புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சூழல் நம்மள ரொம்பவே பாதிக்குது. அப்போ ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் இருக்கும், ஏன் இது எனக்கு நடக்குது, என்ன பண்ணணும், எந்த இடத்துல இந்த தவறு நடந்தது இப்படின்ட்டு கேள்விகளா இருக்கும். அந்த நேரத்துல நான் இதை எப்படி புரிஞ்சுக்கிறது, எனக்கு ஒரு சரியான இதுக்கு ஒரு விடை வேணும் அப்படின்னு அலமோதுவோம் இல்லைங்களா? அந்த இடத்துல ஜோதிடம் நமக்கு இதற்கான சரியான காரணத்தை நமக்கு சொல்லும். இப்படி பிரச்சனைகளுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த கட்டம் என்னங்க? பரிகாரம் தான். பரிகாரம் அப்படின்னா விரதம் இருக்கிறது, அங்க பிரதட்சணம் பண்றது, தீ மிதிக்கிறது, கோவில்கள்ல போய் ரெகுலரா விளக்கு போடுறது, ஹோமங்கள் பண்றது, செலவுகள் நிறைய பண்றது, இப்படி எல்லாம் இல்லாம நீங்க இருக்கிற இடத்துல இருந்தே செலவுகள் இல்லாம எளிமையான முறையில பரிகாரங்களை செஞ்சு பிரச்சனைகளை சரி செஞ்சுக்க முடியும். பிரச்சனைகள் எல்லாம் இப்ப சரியாயிடுச்சுன்னா அடுத்து என்னங்க? மனம் நிம்மதி கிடைக்கும், மனம் தெளிவாகும். மனம் தெளிவானா அறிவு தெளிவாகும். இந்த வகுப்பை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் கத்துக்கிறதுக்காகவும்
ஜென்ம சக்ர வியூகம்
அப்படிங்கிற ஒரு வகுப்பை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். என்னுடைய பெயர் Kottumozhi Sathya. இந்த 15 வருட கால அனுபவத்துல நான் கத்துக்கிட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த 3 நாள் வகுப்பை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். இந்த வகுப்புக்கான கட்டணம் 1500 ரூபாய். இந்த வகுப்புல கலந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் www.kottumozhi.com அப்படிங்கிற இணையதளத்துல நீங்க பதிவு பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, 9080054488 அப்படிங்கிற எண்ணிலையும் தொடர்பு கொண்டு நீங்க முன்பதிவு பண்ணிக்கலாம். இந்த வகுப்பு பயனுள்ள வகுப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். ஜோதிடம் அப்படிங்கிறது பயங்காட்டுற ஒரு விஷயமே கிடையாதுங்க. இப்போ நம்மளோட வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா நல்லா தான் போயிட்டு இருக்கும். சில நேரங்கள்ல நம்மளுடைய வாழ்க்கையில சில விஷயங்கள் நமக்கு தடையா நடந்துகிட்டே இருக்கும். நம்ம எதிர்பார்க்காத சில விஷயங்கள் வாழ்க்கையில நடக்கும்போது அப்படியே நமக்கு வந்து பிளாங்க் ஆயிடும். ஒண்ணுமே புரியாம நம்ம தடுமாறுவோம் இல்லைங்களா? காலமும் இந்த சூழ்நிலைகளும் இந்த மாதிரி மாறும்போது நம்ம எப்படி நடந்துக்கிறது, அப்போ எப்படி நடந்துக்கணும்னு நமக்கு சொல்லி கொடுக்கறதுக்கான ஒரு வழிகாட்டி தான் இந்த ஜோதிடம். நம்மளுடைய வாழ்க்கையில சரியான நேரங்களில் சரியான முடிவுகளை எடுத்தா நம்மளுடைய தவறான வாழ்வியல் சூழல் கூட சரியா அமைச்சுக்க முடியும் இல்லைங்களா? அப்படிதான் எப்படி சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுக்கணும் அப்படிங்கறத நமக்கு அழகா சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு கருவி தான் இந்த ஜோதிடம். மொத்தத்துல நம்மளோட வாழ்க்கை சீரானதா, நிம்மதியா, சந்தோஷமா வாழ்றதுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அறிவு தாங்க ஜோதிடம். ஜோதிடம் அப்படின்னா என்ன? இந்த கேள்வியை கேட்டா உங்க எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு பதில் தோணும் இல்லைங்களா? இப்ப எனக்கும் இந்த ஜோதிடம் அப்படின்னா என்னன்னு நான் ஒரு வகையில புரிஞ்சு வச்சிருக்கேன். அதாவது நம்மளோட வாழ்க்கை வந்து ஒரு அமைதியா நல்லா தான் போயிட்டு இருக்குங்க. திடீர்னு வந்து பார்த்தா கடகட கடன்னு சீட்டுக்கட்டு சரிஞ்ச மாதிரி நாலு பக்கத்துல இருந்தும் கடகடன்னு அடுத்தடுத்து ஒரு பிரச்சனைகள் வரும். நம்ம எதையுமே வந்து டக்குன்னு ஒரு நின்னு நிதானமா புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சூழல் நம்மள ரொம்பவே பாதிக்குது. அப்போ ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் இருக்கும், ஏன் இது எனக்கு நடக்குது, என்ன பண்ணணும், எந்த இடத்துல இந்த தவறு நடந்தது இப்படின்ட்டு கேள்விகளா இருக்கும். அந்த நேரத்துல நான் இதை எப்படி புரிஞ்சுக்கிறது, எனக்கு ஒரு சரியான இதுக்கு ஒரு விடை வேணும் அப்படின்னு அலமோதுவோம் இல்லைங்களா? அந்த இடத்துல ஜோதிடம் நமக்கு இதற்கான சரியான காரணத்தை நமக்கு சொல்லும். இப்படி பிரச்சனைகளுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த கட்டம் என்னங்க? பரிகாரம் தான். பரிகாரம் அப்படின்னா விரதம் இருக்கிறது, அங்க பிரதட்சணம் பண்றது, தீ மிதிக்கிறது, கோவில்களில் போய் ரெகுலரா விளக்கு போடுறது, ஹோமங்கள் பண்றது, செலவுகள் நிறைய பண்றது, இப்படி எல்லாம் இல்லாம நீங்க இருக்கிற இடத்துல இருந்தே செலவுகள் இல்லாம எளிமையான முறையில பரிகாரங்களை செஞ்சு பிரச்சனைகளை சரி செஞ்சுக்க முடியும். பிரச்சனைகள் எல்லாம் இப்ப சரியாயிடுச்சுன்னா அடுத்து என்னங்க? மனம் நிம்மதி கிடைக்கும், மனம் தெளிவாகும். மனம் தெளிவானா அறிவு தெளிவாகும். இந்த வகுப்பை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் கத்துக்கிறதுக்காகவும்
ஜென்ம சக்ர வியூகம்
அப்படிங்கிற ஒரு வகுப்பை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். என்னுடைய பெயர் Kottumozhi Sathya. இந்த 15 வருட கால அனுபவத்துல நான் கத்துக்கிட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த 3 நாள் வகுப்பை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். இந்த வகுப்புக்கான கட்டணம் 1500 ரூபாய். இந்த வகுப்புல கலந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் www.kottumozhi.com அப்படிங்கிற இணையதளத்துல நீங்க பதிவு பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, 9080054488 அப்படிங்கிற எண்ணிலையும் தொடர்பு கொண்டு நீங்க முன்பதிவு பண்ணிக்கலாம். இந்த வகுப்பு பயனுள்ள வகுப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். ஜோதிடம் அப்படிங்கிறது பயங்காட்டுற ஒரு விஷயமே கிடையாதுங்க. இப்போ நம்மளோட வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா நல்லா தான் போயிட்டு இருக்கும். சில நேரங்கள்ல நம்மளுடைய வாழ்க்கையில சில விஷயங்கள் நமக்கு தடையா நடந்துகிட்டே இருக்கும். நம்ம எதிர்பார்க்காத சில விஷயங்கள் வாழ்க்கையில நடக்கும்போது அப்படியே நமக்கு வந்து பிளாங்க் ஆயிடும். ஒண்ணுமே புரியாம நம்ம தடுமாறுவோம் இல்லைங்களா? காலமும் இந்த சூழ்நிலைகளும் இந்த மாதிரி மாறும்போது நம்ம எப்படி நடந்துக்கிறது, அப்போ எப்படி நடந்துக்கணும்னு நமக்கு சொல்லி கொடுக்கறதுக்கான ஒரு வழிகாட்டி தான் இந்த ஜோதிடம். நம்மளுடைய வாழ்க்கையில சரியான நேரங்களில் சரியான முடிவுகளை எடுத்தா நம்மளுடைய தவறான வாழ்வியல் சூழல் கூட சரியா அமைச்சுக்க முடியும் இல்லைங்களா? அப்படிதான் எப்படி சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுக்கணும் அப்படிங்கறத நமக்கு அழகா சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு கருவி தான் இந்த ஜோதிடம். மொத்தத்துல நம்மளோட வாழ்க்கை சீரானதா, நிம்மதியா, சந்தோஷமா வாழ்றதுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அறிவு தாங்க ஜோதிடம்.
ஜோதிடம் அப்படின்னா என்ன? இந்த கேள்வியை கேட்டா உங்க எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு பதில் தோணும் இல்லைங்களா? இப்ப எனக்கும் இந்த ஜோதிடம் அப்படின்னா என்னன்னு நான் ஒரு வகையில புரிஞ்சு வச்சிருக்கேன். அதாவது நம்மளோட வாழ்க்கை வந்து ஒரு அமைதியா நல்லா தான் போயிட்டு இருக்குங்க. திடீர்னு வந்து பார்த்தா கடகட கடன்னு சீட்டுக்கட்டு சரிஞ்ச மாதிரி நாலு பக்கத்துல இருந்தும் கடகடன்னு அடுத்தடுத்து ஒரு பிரச்சனைகள் வரும். நம்ம எதையுமே வந்து டக்குன்னு ஒரு நின்னு நிதானமா புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சூழல் நம்மள ரொம்பவே பாதிக்குது. அப்போ ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் இருக்கும், ஏன் இது எனக்கு நடக்குது, என்ன பண்ணணும், எந்த இடத்துல இந்த தவறு நடந்தது இப்படின்ட்டு கேள்விகளா இருக்கும். அந்த நேரத்துல நான் இதை எப்படி புரிஞ்சுக்கிறது, எனக்கு ஒரு சரியான இதுக்கு ஒரு விடை வேணும் அப்படின்னு அலமோதுவோம் இல்லைங்களா? அந்த இடத்துல ஜோதிடம் நமக்கு இதற்கான சரியான காரணத்தை நமக்கு சொல்லும். இப்படி பிரச்சனைகளுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த கட்டம் என்னங்க? பரிகாரம் தான். பரிகாரம் அப்படின்னா விரதம் இருக்கிறது, அங்க பிரதட்சணம் பண்றது, தீ மிதிக்கிறது, கோவில்கள்ல போய் ரெகுலரா விளக்கு போடுறது, ஹோமங்கள் பண்றது, செலவுகள் நிறைய பண்றது, இப்படி எல்லாம் இல்லாம நீங்க இருக்கிற இடத்துல இருந்தே செலவுகள் இல்லாம எளிமையான முறையில பரிகாரங்களை செஞ்சு பிரச்சனைகளை சரி செஞ்சுக்க முடியும். பிரச்சனைகள் எல்லாம் இப்ப சரியாயிடுச்சுன்னா அடுத்து என்னங்க? மனம் நிம்மதி கிடைக்கும், மனம் தெளிவாகும். மனம் தெளிவானா அறிவு தெளிவாகும். இந்த வகுப்பை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் கத்துக்கிறதுக்காகவும்
ஜென்ம சக்ர வியூகம்
அப்படிங்கிற ஒரு வகுப்பை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். என்னுடைய பெயர் Kottumozhi Sathya. இந்த 15 வருட கால அனுபவத்துல நான் கத்துக்கிட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த 3 நாள் வகுப்பை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். இந்த வகுப்புக்கான கட்டணம் 1500 ரூபாய். இந்த வகுப்புல கலந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் www.kottumozhi.com அப்படிங்கிற இணையதளத்துல நீங்க பதிவு பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, 9080054488 அப்படிங்கிற எண்ணிலையும் தொடர்பு கொண்டு நீங்க முன்பதிவு பண்ணிக்கலாம். இந்த வகுப்பு பயனுள்ள வகுப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். ஜோதிடம் அப்படிங்கிறது பயங்காட்டுற ஒரு விஷயமே கிடையாதுங்க. இப்போ நம்மளோட வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா நல்லா தான் போயிட்டு இருக்கும். சில நேரங்கள்ல நம்மளுடைய வாழ்க்கையில சில விஷயங்கள் நமக்கு தடையா நடந்துகிட்டே இருக்கும். நம்ம எதிர்பார்க்காத சில விஷயங்கள் வாழ்க்கையில நடக்கும்போது அப்படியே நமக்கு வந்து பிளாங்க் ஆயிடும். ஒண்ணுமே புரியாம நம்ம தடுமாறுவோம் இல்லைங்களா? காலமும் இந்த சூழ்நிலைகளும் இந்த மாதிரி மாறும்போது நம்ம எப்படி நடந்துக்கிறது, அப்போ எப்படி நடந்துக்கணும்னு நமக்கு சொல்லி கொடுக்கறதுக்கான ஒரு வழிகாட்டி தான் இந்த ஜோதிடம். நம்மளுடைய வாழ்க்கையில சரியான நேரங்களில் சரியான முடிவுகளை எடுத்தா நம்மளுடைய தவறான வாழ்வியல் சூழல் கூட சரியா அமைச்சுக்க முடியும் இல்லைங்களா? அப்படிதான் எப்படி சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுக்கணும் அப்படிங்கறத நமக்கு அழகா சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு கருவி தான் இந்த ஜோதிடம். மொத்தத்துல நம்மளோட வாழ்க்கை சீரானதா, நிம்மதியா, சந்தோஷமா வாழ்றதுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அறிவு தாங்க ஜோதிடம். ஜோதிடம் அப்படின்னா என்ன? இந்த கேள்வியை கேட்டா உங்க எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு பதில் தோணும் இல்லைங்களா? இப்ப எனக்கும் இந்த ஜோதிடம் அப்படின்னா என்னன்னு நான் ஒரு வகையில புரிஞ்சு வச்சிருக்கேன். அதாவது நம்மளோட வாழ்க்கை வந்து ஒரு அமைதியா நல்லா தான் போயிட்டு இருக்குங்க. திடீர்னு வந்து பார்த்தா கடகட கடன்னு சீட்டுக்கட்டு சரிஞ்ச மாதிரி நாலு பக்கத்துல இருந்தும் கடகடன்னு அடுத்தடுத்து ஒரு பிரச்சனைகள் வரும். நம்ம எதையுமே வந்து டக்குன்னு ஒரு நின்னு நிதானமா புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சூழல் நம்மள ரொம்பவே பாதிக்குது. அப்போ ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் இருக்கும், ஏன் இது எனக்கு நடக்குது, என்ன பண்ணணும், எந்த இடத்துல இந்த தவறு நடந்தது இப்படின்ட்டு கேள்விகளா இருக்கும். அந்த நேரத்துல நான் இதை எப்படி புரிஞ்சுக்கிறது, எனக்கு ஒரு சரியான இதுக்கு ஒரு விடை வேணும் அப்படின்னு அலமோதுவோம் இல்லைங்களா? அந்த இடத்துல ஜோதிடம் நமக்கு இதற்கான சரியான காரணத்தை நமக்கு சொல்லும். இப்படி பிரச்சனைகளுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த கட்டம் என்னங்க? பரிகாரம் தான். பரிகாரம் அப்படின்னா விரதம் இருக்கிறது, அங்க பிரதட்சணம் பண்றது, தீ மிதிக்கிறது, கோவில்கள்ல போய் ரெகுலரா விளக்கு போடுறது, ஹோமங்கள் பண்றது, செலவுகள் நிறைய பண்றது, இப்படி எல்லாம் இல்லாம நீங்க இருக்கிற இடத்துல இருந்தே செலவுகள் இல்லாம எளிமையான முறையில பரிகாரங்களை செஞ்சு பிரச்சனைகளை சரி செஞ்சுக்க முடியும். பிரச்சனைகள் எல்லாம் இப்ப சரியாயிடுச்சுன்னா அடுத்து என்னங்க? மனம் நிம்மதி கிடைக்கும், மனம் தெளிவாகும். மனம் தெளிவானா அறிவு தெளிவாகும். இந்த வகுப்பை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் கத்துக்கிறதுக்காகவும்
ஜென்ம சக்ர வியூகம்.
அப்படிங்கிற ஒரு வகுப்பை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். என்னுடைய பெயர் Kottumozhi Sathya. இந்த 15 வருட கால அனுபவத்துல நான் கத்துக்கிட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த 3 நாள் வகுப்பை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். இந்த வகுப்புக்கான கட்டணம் 1500 ரூபாய். இந்த வகுப்புல கலந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் www.kottumozhi.com அப்படிங்கிற இணையதளத்துல நீங்க பதிவு பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, 9080054488 அப்படிங்கிற எண்ணிலையும் தொடர்பு கொண்டு நீங்க முன்பதிவு பண்ணிக்கலாம். இந்த வகுப்பு பயனுள்ள வகுப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். ஜோதிடம் அப்படிங்கிறது பயங்காட்டுற ஒரு விஷயமே கிடையாதுங்க. இப்போ நம்மளோட வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா நல்லா தான் போயிட்டு இருக்கும். சில நேரங்கள்ல நம்மளுடைய வாழ்க்கையில சில விஷயங்கள் நமக்கு தடையா நடந்துகிட்டே இருக்கும். நம்ம எதிர்பார்க்காத சில விஷயங்கள் வாழ்க்கையில நடக்கும்போது அப்படியே நமக்கு வந்து பிளாங்க் ஆயிடும். ஒண்ணுமே புரியாம நம்ம தடுமாறுவோம் இல்லைங்களா? காலமும் இந்த சூழ்நிலைகளும் இந்த மாதிரி மாறும்போது நம்ம எப்படி நடந்துக்கிறது, அப்போ எப்படி நடந்துக்கணும்னு நமக்கு சொல்லி கொடுக்கறதுக்கான ஒரு வழிகாட்டி தான் இந்த ஜோதிடம். நம்மளுடைய வாழ்க்கையில சரியான நேரங்களில் சரியான முடிவுகளை எடுத்தா நம்மளுடைய தவறான வாழ்வியல் சூழல் கூட சரியா அமைச்சுக்க முடியும் இல்லைங்களா? அப்படிதான் எப்படி சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுக்கணும் அப்படிங்கறத நமக்கு அழகா சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு கருவி தான் இந்த ஜோதிடம். மொத்தத்துல நம்மளோட வாழ்க்கை சீரானதா, நிம்மதியா, சந்தோஷமா வாழ்றதுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அறிவு தாங்க ஜோதிடம். ஜோதிடம் அப்படின்னா என்ன? இந்த கேள்வியை கேட்டா உங்க எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு பதில் தோணும் இல்லைங்களா? இப்ப எனக்கும் இந்த ஜோதிடம் அப்படின்னா என்னன்னு நான் ஒரு வகையில புரிஞ்சு வச்சிருக்கேன். அதாவது நம்மளோட வாழ்க்கை வந்து ஒரு அமைதியா நல்லா தான் போயிட்டு இருக்குங்க. திடீர்னு வந்து பார்த்தா கடகட கடன்னு சீட்டுக்கட்டு சரிஞ்ச மாதிரி நாலு பக்கத்துல இருந்தும் கடகடன்னு அடுத்தடுத்து ஒரு பிரச்சனைகள் வரும். நம்ம எதையுமே வந்து டக்குன்னு ஒரு நின்னு நிதானமா புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய இந்த